Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பொங்கல் vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ போகி அன்னையிலேருந்து vlog வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். போகிக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வந்து வாசலுக்கு வந்து பெயிண்ட் அடித்தாச்சு. ஸோ இப்போ தான் புதுசாக கார் எல்லாம் போட்டு கேட்லாம் வந்து ரெடி பண்ணோம். ஸோ அதனால் புது வாசல் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து சுண்ணாம்பு அடித்து விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஃபைன் சாஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்மளோட கோபி கலரில் இருக்கக்கூடிய பெயிண்ட் வந்து வாங்கி அடித்தேன். இது ஒரு லிட்டர் வந்து டூ ஃபார்ட்டி சிக்ஸ் வரும். யூஸ்வலாக வந்து நம்ம vlogல நிறைய பேர் வந்து அது என்ன பெயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அந்த கண்டெய்னரே வந்து நான் காமிச்சேன். ஸோ இது வந்து ஒரு தடவை நல்லா அடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பிரைட்டாக வாசலும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு மேலேயே நம்ம கோபி சாணி இதெல்லாம் போடுறதுனா அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு நீட்டாக வந்து வாசல் வந்து வலிச்சாச்சு. முதலே வந்து ஃபெஸ்டிவ் க்ளீனிங் எல்லாமே வந்து பண்ணி ரெடி பண்ணி வச்சனால போகி அன்னைக்கு என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா மேலே கீழே ரெண்டு ஃப்ளோருமே வந்து ஃபுல்லாக வீடு கூட்டி தொடச்சிட்டு துவைக்க போடுறதுக்கு மேட்டு, பெட் ஸ்ப்ரெட்ஸ் இது எல்லாமே மாற்றியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணணும். பூஜை ஐட்டம்லாம் எடுத்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் மொதல் வேலையாக வந்து மா இலை கோர்க்கிறது தான். ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் நிலவுக்கும் வாசலுக்கும் வந்து மா இலை கோர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் கோர்த்துட்டு இருந்தேன். அந்த காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் மா இலை கோர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி, பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு பியூரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பண்ணுறாங்க. நல்லா ஏரையும் வந்து ஃப்ரெஷ்ஷன் பண்ணும். அதனால் எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் வந்து கம்பல்சரியாக வந்து மா இலை தோரணம் கட்டுறது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து எல்லா சாமி ஃபோட்டோஸும் வந்து தொடச்சிட்டு எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்கும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சேன். மஞ்சள் வச்சு நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா சீக்கிரம் ட்ரை ஆகி கீழே விழுந்துடும். அதே சந்தனம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம தொடச்சி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் குத்து விளக்கும் வந்து ரெடி பண்ணேன். பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலான ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து ஃபெஸ்டிவல் டைமில் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றுவேன். அதனால் ரெண்டு குத்து விளக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ரிமைனிங் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு விளக்கு ரெகுலராக ஏற்றுற விளக்கு, அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சிலை, முருகர் சிலை, சாய்பாபா சிலை, இது மூணு இருக்கும். அப்புறம் எல்லா ஃபோட்டோஸு. ஸோ இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி நீட்டாக வந்து பண்ணியாச்சு. சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து பூ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்கும் வந்து ரோஸ் வந்து வச்சேன். ஸோ அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்து கட்டின பூவெல்லாம் போட்டுக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம ரோஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்கும் வந்து ரோஸ் வச்சுட்டு இருந்தேன். போகி அன்னைக்கு மதியம் லஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். என்ன லஞ்ச் செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் பாசிப்பயிர் கடைஞ்சிட்டு சேனக்கிழங்கு பொரியல், இன்னொரு பொரியலில் வந்து மொச்சை, கத்திரிக்காய், வாழைக்காய் இது எல்லாமே போட்டு அது ஒரு அவரைக்காய் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அது ஒரு காய் மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு ஆஸ் யூஷுவல் வீட்டில் பூஜை பண்ணுற மாதிரி பூஜை பண்ணி சாமி கும்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி போகிக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.
ஊதுபத்தி பற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி வந்து போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம். காப்பு கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி போல் அதுவும் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் வந்து பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இதான் பண்ணியிருந்தோம். வியானா வந்து இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. அதோ ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதவே ரெடி பண்ணி விட்டாச்சு. காப்பு கட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே ஆர்வமாக அதோ வந்து ரெடி ஆகிட்டு வந்து நான் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் முன்னாடி வாசல் கதவுக்கு டோர் கிட்ட எல்லா பக்கமுமே வந்து காப்பு கட்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு நான் மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் அடுத்த நாள் பொங்கல் வைக்கிறதுக்கான பாத்திரம் அதெல்லாமே தனித்தனியாக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பேர்த்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிரெட் டோஸ்ட் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட் பிரெட் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ மற்ற ப்ரிப்ரேஷன் ஒர்க் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. ஸோ இதுவுமே வந்து தோரணம் வந்து ரோட் சைடில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டேன். நல்லா ஒரு ஃபெஸ்டிவ் லுக் வரும் அப்படின்ட்டு. ஸோ ஈவினிங்கே வந்து பொங்கல் கோலம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர் பொடி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிவிட்டு வாசலை வந்து தெளித்து பொங்கல் கோலம் போடுறதுக்கான எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாசலில் இந்த வலிக்கிற இந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வந்துட்டோம் அப்படின்னா ரோட் சைடில் நடந்து போனால் ஃபஸ்ட்டு வீட்லேருந்து லாஸ்ட் வீடு வரைக்கும் எல்லார் வீட்லேயும் வந்து ஒரே மாதிரி அது ஒரு கலர் காம்பினேஷனில் ஒயிட்டில் பார்டர் கட்டி இந்த மாதிரி அழகாக வலிச்சு எல்லார் வீட்லேயும் வந்து கோலம்லாம் போட்டு நீட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொங்க பானை மட்டும் போட்டு கரும்பெல்லாம் வரைஞ்சி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக ஒரே ஒரு கோலம் மட்டும்தான் வந்து நான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு கோலம் போட்டோடனே கோலத்து மேலேயே நடந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கலர்லாம் கொடுக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கலர் பவுடர்லாம் எடுத்து வச்சு வியானா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு சைடும் வந்து கரும்பு சின்னதாக வரைஞ்சிட்டு சென்டர் பார்ட்டில் மட்டும் இந்த மாதிரி கோலம் போட்டு கீழே ஒரு லோட்டஸ் போட்டு ரெண்டு சைட்லேயும் விளக்கு போட்டு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி ரெண்டு பானைக்கும் ஈக்குவலாக வந்து அரிசி எவ்வளோ வேணுமோ தனித்தனியாக மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பொங்கல் திங்ஸ் எல்லாமே வந்து அம்மா அப்பா பொங்கல் சீர் வந்து கொடுத்த வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து இன்றைக்கி பொங்கல் வைப்போம். பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கும்போது ஏற்றுறது கார்த்திகை விளக்கு, பொங்க பானைக்கு இதுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு எல்லா பானைக்கு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் பட்டை போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பொங்கல் வைக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா seven thirty to eight thirty அந்த மாதிரி டைம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அது இல்லைன்னா ten thirty to eleven thirty அந்த மாதிரி ரெண்டு டைம் இருந்துச்சு. செவன் தேர்ட்டிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை குயின் ஆன்லைன் கலெக்ஷன் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாரீ தான் வந்து இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருந்தேன்.
பொங்கல் வந்து வீட்டில் முன்னாடி வாசலில் தான் வந்து வைப்போம். அதனால் கார் போர்ட்டிகோவில் ஒரு சைடில் வந்து சாணி எடுத்து நல்லா மொழுவிட்டேன். ஸோ சாணி வலிச்சுட்டு அது மேலே வந்து நம்ம மண் போட்டு அடுப்பு வச்சு அந்த மாதிரி தான் வந்து யூஸ்வலாக வந்து வலிப்போம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சாணி வந்து ஃபுல்லாக வலிச்சாச்சு. பொங்கப்பானை, அடுப்பு, இரும்பு அடுப்பு இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பொங்கல் சீருக்கு வந்து அம்மா கொடுத்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மண்ணெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த இரும்பு அடுப்பு எடுத்து ரெண்டு பக்கம் வச்சுக்கலாம். ஒன்றில் வந்து நம்ம சக்கரை பொங்கலும், இன்னொன்றில் வந்து வெண்பொங்கல் வைப்போம். ஆதவும் வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. ஸோ நீ தான் கூட இருந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கிட்டே ஆதவ் வந்து ஒரு ஆர்வமாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. வியானா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க, அதனால எழுப்பலை. நம்மளோட ஃபெஸ்டிவல் எதையுமே வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். அதேமாதிரி அம்மா வந்து அம்மா எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே வந்து எங்களை என்கரேஜ் பண்ணி எங்களையும் வந்து சின்ன வயசுலேருந்தே இன்வால்வ் பண்ணி எல்லாம் பண்ணங்காட்டி நான் எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துருச்சு, அம்மா பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் நம்ம கிட்ஸை வந்து அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணி அவங்களையும் வந்து கூட வச்சுட்டு எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து லைஃப் லாங் அது ஒரு மெமரிஸாகவும் இருக்கும். நிறையா விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து லேர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே வந்து கூட இருந்து பண்ணாங்க. அடுப்பு எல்லாத்துக்குமே வந்து பட்டை போட்டு ரெடி பண்ணியாச்சு. பொங்க பானைக்கு ஆல்ரெடி வந்து பொட்டு வச்சாச்சு. பொங்க வைக்கிற இடத்துல வந்து ரெண்டு கார்த்திகை விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்குக்கு வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணியில் தான் வந்து நம்ம பொங்கல் ஊற்றி வச்சு அது ரெடி பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பானைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சின்ன பானையில் வந்து சக்கரை பொங்கலும் பெரிய பானையில் வந்து வெண்பொங்கலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அரிசியும் வந்து மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த அரிசியை வந்து கழிஞ்சு கழிஞ்சு தண்ணி மட்டும் ஒரு இதில் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வாவும் வந்துட்டாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வச்சோம். சாமி கும்பிட்டு சூடம் பருத்தி வச்சு அதுக்கப்புறம் விறகு வச்சு பொங்க பானையை தூக்கி மேலே வச்சு ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து ரெடி பண்ணியாச்சு பொங்கலுக்கு. ஸோ இது வச்சு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அந்த பொங்க பானையும் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுப்பு வச்சு அதில் வந்து விறகெல்லாம் வைக்கிறது இதெல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா கொடுத்த பித்தளை முக்காலையும் கொண்டு வந்து பக்கத்துலேயே போட்டு என் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த பானையும் வந்து ரெடி பண்ணுறதுக்காக அரிசி கழுவி தண்ணி எல்லாமே வந்து பானையில் வந்து ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த அடுப்பு வந்து அத்தை பற்றி அத்தை ரெடி பண்ணாங்க. ஆனால் இந்த அடுப்பு வச்சு இங்கே வெளியே உட்காந்து ரிலாக்ஸாக வந்து இந்த பொங்கல் வைக்கிறது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நம்ம வந்து விறகு வந்து ஒன்று ஒன்றா வச்சு அதை ஈவனாக பற்றி ரெடி பண்ணி அந்த பொங்கல் வந்து எந்த சைடு பொங்குதுன்னு சொல்லி ஆர்வமாக பார்த்து அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அரிசி போட்டு நல்லா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு பானை வந்து பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து எல்லாம் அரிசி போட்டோம்.
வியானாவுக்கு வந்து போடணும்னு ஆசை, பட் சூடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பயந்துட்டே நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அரிசியில் இருக்க இப்போ தண்ணி எல்லாமே தனியாக எடுத்து கலெக்ட் பண்ணிவிட்டு அரிசி எல்லாத்தையுமே வந்து இப்போ போட்டு வேக வச்சாச்சு. சக்கரை பொங்கலுக்கு வந்து பாசிப்பருப்பு வறுத்துட்டு வர போயிருக்காங்க அத்தை. இப்போ அதுக்குள்ளேயும் வந்து அரிசி மட்டும் இதில் போட்டாச்சு. அப்புறம் பாசிப்பருப்பையும் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. வீடியோஸ் வந்து ட்ரைபாடில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அதில் தான் எடுத்துகிட்டு இருப்பேன். அப்புறம் இன்பிட்வீன்லேயும் வந்து ரீல்ஸுக்காக கொஞ்சம் மொபைல்லையும் வந்து எல்லாமே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு பொங்கலும் வந்து பொங்குறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பொங்கி வரும்போது விழுகிறத எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது வீடியோஸும் எடுத்தாச்சு. அடுத்து இந்த பானைக்கும் வந்து அரிசியெல்லாம் வந்து போட்டாச்சு. அதோ கரண்டியில் அரிசி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி வாங்கி அதில் அரிசி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இதில் இருக்க தண்ணி எல்லாமே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த அரிசியும் உள்ளே போட்டு வேக விட்டுறலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து உள்ளே போட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு பானையிலுமே வந்து இப்போ அரிசி வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ பொங்கலுக்கு அரிசி வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெல்லம் போடுற ஸ்டேஜு. வெல்லமும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயும் வந்து நம்ம நெய் முந்திரி பருப்புலாம் வந்து வறுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்யை ஊற்றி அதில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு இருந்தேன். இப்போ நெய் முந்திரி திராட்சை இதெல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம பொங்க பானையில் வந்து ஊற்ற வேண்டியதுதான். ஸோ பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் முந்திரி பருப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் முந்திரி வறுத்ததையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக ஓவராலாக வந்து கிண்டி விட்டாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவரு, அதுக்கப்புறம் அந்த சக்கரை பொங்கல் மேலே நெய் மிதக்கிறது இதெல்லாம் பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா அப்பயே எடுத்து சாப்பிடணும் போல் டெம்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது இந்த மாதிரி விறகு அடுப்பில் வச்சு நம்ம செய்யும்போது அந்த பொங்கலோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வியானாவும் அவங்க அப்பாவும் வந்து பொங்கலை வந்து கிண்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வெண்பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கலும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகி முடிஞ்சிருச்சு. பொங்கல் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வெளியே செட் பண்ணி வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் வந்து சாமிக்கெலாம் வந்து பூ போட்டு ரெடி பண்ணி பூஜை ரூமை ரெடி பண்ணணும். ஸோ அதனால் கட்டின பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்ச பொங்கலுக்கு வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கட்டிட்டு அதை வந்து பூஜை ரூமுக்கு கொண்டு போய் உள்ளே வச்சாச்சு. பொங்கல் வந்து ஒரு நாள் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் அதுக்கான ப்ரிப்பரேஷனே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து பொங்கல் வருது பொங்கல் வருதுன்னு சொல்லி க்ளீனிங்கில் ஆரம்பித்து எல்லாமே நம்ம அந்த ஃபெஸ்டிவலுக்காக ரெடி ஆகிட்டே வருவோம். ஸோ டக்குன்னு பொங்கல் வச்சு முடித்தா நம்ம பொங்கலே முடிஞ்ச மாதிரி ஆயிரும்.
எல்லா வெஜிடபிள்ஸும் ஒரு ட்ரேயில் போட்டு பொங்கலுக்கு முன்னாடி வச்சாச்சு. இன்னொரு தட்டில் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம்லாம் வச்சுட்டு குத்து விளக்கு ரெண்டும் வந்து பொங்கல் பக்கத்தில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெண்டு பொங்கல் பானைக்கும் பூ வந்து மேலால் வந்து சுற்றி விட்டாச்சு. ஸோ அப்புறம் கரும்பும் வந்து நம்ம சாமி ரூம் நிலவுக்கு முன்னாடி ரெண்டு கரும்பையும் வந்து நிப்பாட்டி ஃபுல்லாக வந்து பூஜை ரூமும் வந்து ரெடி பண்ணியாச்சு.
பொங்கல் சீர் வீடியோ பார்த்தீங்களாங்கம்மா?
நானும் என் ஹஸ்பண்டும் வந்து அவ்வாட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். அவ்வா எங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஒரு இலையில வந்து சர்க்கரை பொங்கலும் இன்னொரு இலையில வந்து வெண்பொங்கலும் போட்டு சாமிக்கு படைச்சு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டோம். மாமாவை தேங்காய் உடைக்க சொன்னால் மாமா என் ஹஸ்பண்டை வந்து பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் வந்து ஊதுபத்திலாம் காமிச்சு சாம்பிராணி போட்டு அப்புறம் தேங்காய்லாம் உடச்சி பூஜை பண்ணோம். பொங்கல் அன்னைக்கு நம்ம சாமிக்கு படைக்கிற அந்த அரசாணிக்காயை வந்து அதை உடச்சி ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க. ஸோ அதுக்காக வந்து அதை உடச்சி ரெண்டு பக்கம் வந்து சாமிக்கிட்ட எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டோம். ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊருக்குமே வந்து இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் வேறு எந்த மாதிரியெல்லாம் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க, இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது விஷயங்கள் வந்து ஃபெஸ்டிவலுக்கு ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தேங்காய்லாம் உடச்சி எல்லாம் சாமிக்கிட்டே எடுத்து வச்சுட்டோம். தீபார்த்தனை காமிச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டோம். ஆதோ மணி அடிச்சுட்டே வந்து பின்னாடி போயிட்டு இருந்தாங்க. வியானா மணி வேணும்னு அழுதுகிட்டே பின்னாடி போயிட்டு இருந்தாங்க. தீபார்த்தனைலாம் எடுத்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அத்தை மாமா வந்து எங்கள் எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஐநூறுரூபா கொடுத்தாங்க. ஸோ அதான் வந்து நான் வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன், மாமா இந்த தடவை பத்தாயிரரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். பட் இந்த தடவையும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுத்தாங்க. ஸோ நான் வீடியோவில் வந்து எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், எங்கள் மாமா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறாரு அப்படின்னு. ஸோ அதான் வந்து வீடியோ பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். சாமி கும்பிட்டு அப்புறம் சக்கரை பொங்கல் பிரசாதம் இது எல்லாமே வந்து சாப்பிட்டோம். சக்கரை பொங்கல் வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வியானா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து சக்கரை பொங்கலே வந்து லஞ்சாக ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் பொங்கலுக்காகவே வந்து புதுசாக வந்து ஒரு பெரிய பாத்திரம் வந்து வாங்கியிருக்கேன். அதான் வந்து பெரிய கடாய். ஸோ இது வந்து நல்லா ரொம்ப பெருசு.
இண்டஸ் வேலியில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டர். நல்லா நிறைய பேர்த்துக்கு நீங்கள் வந்து குக் பண்ணணும் அப்படின்னா ட்ரைப்ளையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கடாய் வாங்கிக்கோங்க. ஸோ நல்லா ஹெவி பாட்டமாக இருக்குது, ப்ளஸ் லிட்டோட வந்துடுது. வெஜ்ஜு நான்வெஜ் இது எல்லாமே சமைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி தமிழ் அப்படிங்கிற கோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெல் பர்சன்ட் discount கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா ஹெவி பாட்டமாக இருந்துச்சு, குக் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு, நல்லா அகலமாக இருக்குது. ஸோ நிறையா பேர்த்துக்கு நம்ம குக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய கடாய் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். ஸோ பொங்கலுக்கு வாங்கிடலாம் அப்படின்னு பொங்கலுக்கு வாங்கியாச்சு. பொங்கல்னாலே ரெண்டு விஷயம் கம்பல்சரி. ஒன்று வந்து சக்கரை பொங்கல், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலக்காய் குழம்பு. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கப் நிறையா சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா இந்த வடை சட்டியில் போட்டு வணக்கிக்கலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த பலக்காய் குழம்பு வந்து நான் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணணும். மூணு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. அது பாட்டுக்கு வணங்கிட்டு இருக்கட்டும். பக்கத்துலேயே இன்னொரு சின்ன இண்டஸ் வேலியோட காஸ்ட் அயன் கடாய் தான் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஸ்பைசஸ்லாம் வந்து வறுத்து அரைக்க போகிறோம். ஸோ வறுத்து அரைச்சி குழம்பு வச்சாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மல்லி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதிலே வந்து ஒரு கையளவுக்கு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வறுத்து அரைக்கிற எல்லா குழம்புக்குமே வந்து இந்த கறி லீஃப் ஆட் பண்ணுங்கள், நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் எல்லாருமே கருவேப்பிலை எடுத்து ஒதுக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம உள்ளே அரைச்சிருவோம். ஒரு கை நிறையா, அதாவது ஒரு அரை மூடி தேங்காயும் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சைட் பை சைடு வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் பூண்டு மட்டும் ஒரு பத்து ப பன்னெண்டு பல்லு பூண்டை வந்து இந்த தக்காளி வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அரைச்சி மறுபடியும் குழம்பு வந்து கொதிக்க வைக்கிறனால ஃபைனலாக தான் நான் பூண்டு ஆட் பண்ணுறேன். ஸோ இதுவும் வந்து நல்லா வதங்கிருச்சு. ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சதும் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டையும் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். பொட்டேட்டோ பொரியல் பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணி அதையும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வேக வச்சுட்ருந்தேன். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணி அரைக்கணும். ஸோ அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும் குழம்பு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கும் போது திப்பி திப்பியாக ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கே வந்து பார்க்குறதுக்கும் வந்து நல்லா இருக்காது. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டையும் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெறும் சில்லி பவுடரு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், இது மட்டும் போட்டு சால்ட் போட்டு நல்லா பொட்டேட்டோ வந்து ரோஸ்ட் பண்ணி அதையும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு பொரியல் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து அவரைக்காய் பொரியல், இன்னொன்று வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து நம்ம எல்லா காய் போட்ட குழம்பு, ரசம். ஸோ இப்போ காய்க்கு வந்து எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசாணிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சை, வெண்டைக்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, அப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து காய் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சு எல்லாமே ஒரு ஒரு கை போட்டு இந்த குழம்பு வைக்கும்போது இந்த எல்லா காயோட டேஸ்ட்டும் வந்து அந்த குழம்புல இறங்கிரும். ஸோ காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து தக்காளி, புளி இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சு அதையும் வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அதே கடாயை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சீரகம் வந்து தாளிச்சுக்கலாம். வியானா என்ன பண்ணாங்க, செலவு டப்பாவில் வந்து கடுகு சீரகம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ எது தாளிக்க போட்டாலும் கடுகு சீரகத்தையும் ஒன்றா போட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புளிக்குழம்பு அப்படிங்கிறனால கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கறி லீஃப் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒவ்வொரு காயுமே வந்து இப்போ ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் காய் வந்து நல்லா வதங்கணும். ஸோ இந்த கடாய் வந்து பாருங்கள், நல்லா சைஸும் பெருசாக இருக்குது. நம்ம நல்லா வதக்கிறதுக்கு இதுக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும். நிறைய குவான்டிட்டியில் வந்து நம்ம குழம்பு, வறுவல், பொரியல் இதெல்லாம் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இடியாப்பம் தாளிக்கிறோம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா காயுமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இந்த வெங்காயத்தோடு சேர்த்து காயும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கிக்கலாம். ஸோ இப்போ பொதுவாக பெரிய வடை சட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா லிட் இருக்காது. பட் இதுக்கு லிட்டோட வரதுனால மூடி வச்சு வேக வைக்கிறதுக்கு, சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது கூட வந்து காஞ்ச மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இவ்வளோ குழம்புக்கும் காரம் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து வரமிளகாயுமே வந்து வறுத்து அப்படியே அரைக்கலாம், இல்லை தூள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தான் வந்து வரமிளகாத்தூள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சனால நான் அந்த தூளே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸோட கொஞ்சம் பெருசாக எடுத்து நல்லா ஊற வச்சு அதை வந்து வடித்து அதையும் வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் குழச்சி கொதிச்சு வந்தால் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை போட்டு ரசத்தையும் வந்து ஆஃப் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சு வரிசையாக சமைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு one hour one and half ஹவர்ஸில் சமையல் வந்து முடிஞ்சிடும். ஸோ ரசம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒயிட் ரைஸும் வந்து கொஞ்சம் வந்து குக்கரில் வந்து போட்டு ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது லாஸ்ட்டாக வந்து பற்ற வச்சுக்கலான்னு. அப்பப்போ வந்து குழம்ப கிண்டி விட்டுக்கோங்க. காய் வந்து நல்லா வேகணும். ஸோ காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த பலக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா மசாலா அரைச்சி வச்சனால டேஸ்ட் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், குழம்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு.
பொங்கலுக்கு எல்லா கிட்ஸ் கூடயும் சேர்ந்து நல்லா ஜாலியாக ஆதோ வந்து விளையாண்டுட்டே இருந்தாங்க ஃபுல் டே. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிட்டோம். உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் பொரியல். நாங்கள் வந்து பொங்கலுக்கு வைக்கிற அந்த பச்சரிசி சாதம், அதாவது வெண்பொங்கல்னு ஒயிட்டாக வைக்கிறதே வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடுவோம். பட் ஹஸ்பண்ட்க்கு மாமாக்கெலாம் வந்து அது பிடிக்காது. அதனால் ஒயிட் ரைஸும் கூட வச்சுட்டு எல்லா காய் குழம்பும் வந்து போட்டு ஊற்றி நல்லா சாப்பிட்டோம். நல்லா திருப்தியான இந்த பொங்கல் லஞ்சை வந்து ஃபுல் வெஜ் மீல்ஸை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கரும்பு உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட பொங்கல் வந்து நல்லா திருப்தியாக செலிப்ரேட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் வந்து எங்கள் கடை ஸ்டாஃப்ஸையும் வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அவங்களுக்கும் வந்து லஞ்ச் வந்து வீட்டிலேயே வந்து போட்டோம். அவங்களும் வந்து எல்லோரும் வீட்டில் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் இருந்துச்சு. நீங்கள் எந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.
Electronic.